Trichy திருவளர் சோலையில் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்டம் திருவளர் சோலையில் நேற்று இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் நெப்போலியன் என்பவர் கொலை செய்யப்பட்டார். மோதலில் காயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அதுவரை நெப்போலியன் உடலை வாங்க மாட்டோம் என கூறி நெப்போலியனின் உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் என ஏராளமானோர் கல்லணை சாலையில் திருவளர் சோலை பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் திருச்சி மாநகர காவல்துறை துணை ஆணையர் விவேகானந்தன் போராட்டக்காரர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆயினும் சமாதானம் அடையாத பொதுமக்கள் தங்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராட்டம் நடைபெற்ற நிலையில் கொலையாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் கூறியதையடுத்து போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தால் கல்லணை சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவளர் சோலை பகுதி முழுவதும் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்காக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய விக்னேஷ், அஜய், ரஞ்சித் உள்ளிட்ட எட்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள மனோஜ் மற்றும் சக்திவேலை போலீசார் தேடி வருகின்றனர்.
இந்த வாங்கிக்கலாம். அந்த ஏற்கனவே ஏதோ உங்களுக்கு அவங்களுக்கு முந்நூறு
இவன்லாம் அக்யூஸ்ட், இவெல்லாம் ஃபஸ்ட்டு இவன் பேர் வந்து ரஞ்சித்.
விக்னேஷா?
ரஞ்சித்.
அந்த ஃபோட்டோவில் அந்த நம்பர் அதை அனுப்பிச்சி விட்ருங்க.
எல்லாம் தொடர நீங்கள் போயிருங்க.
இந்த ஃபோட்டோ அனுப்பிச்சுடுமா? இப்போ நம்பர்
நம்பர் சொன்னா
nine zero eight zero nine zero eight zero eight five six three.
ஒரே ஒரே இதுதான் சாதி வன்கொடுமை.
அம்மா உள்ள போயிருக்கலாம்மா. ஆமா.
போங்க போங்க, நீங்க நல்லா இருக்கிறவன எவன்டா சொன்னது? ஓ போங்கம்மா போங்கம்மா, நீங்க வீட்டை போயிட்டு போங்கம்மா.
எந்த இடத்துக்குண்ணே?